சுவாமி, என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததா? சுவாமி, என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததால்
பார்வதா, அடி பாவி, உன் பேச்சை கேட்டு எனது சக்தி எல்லாம் குறைகின்றது. நீ பார்வதா, பார்வதா, என் உடல் எல்லாம் நோகுதடி. உமையவளே, நான் என்ன செய்வேன்?
ஐயோ சுவாமி,
உடல் எல்லாம் பொருதடி உமையவளே.
உடல் எல்லாம் நோகுதடி உடையவளே, நான் என்ன செய்வேன்? அட உடல் எல்லாம் நோகுதடி உமையவளே, என்ன செய்வேன்?
உடல் எல்லாம் பொருதடி உமையவளே என்ன செய்வேன்?
என் சக்தியானது குறைகின்றது பார்வதா, என் சக்தி குறைகின்றது, என் சக்தி குறைகின்றது.
சுவாமி, என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததா? ஆண்டவா, என் தலையின் விதி இதுதான், என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி
எண்ணி நான் ஏங்குகின்றேன், எண்ணி நான் வாடுகின்றேன்.
ஆண்டவா.
என் தலையின் விதி இதுவா?
ஐயோ சுவாமி, என் தலையின் விதி இதுவா, என் படைத்தாய் ஆண்டவனே, ஏதும் அறியாத பாவி ஏங்கிய
எண்ணி நான் வாடுகின்றேன், விதி இதுவா?
ஆண்டவா, உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு விட்டது சுவாமி. இந்த பாவியால் தானே தங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டது சுவாமி. சூதுவாதில்லாத நெஞ்சில் சூழ்ந்ததொரு வேதனையே ஆண்டவா, உங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டு
சூதுவாதில்லாத மங்கை சூழ்ந்ததொரு வேதனையே.
சூதுவாதில்லாத நெஞ்சில் சூழ்ந்ததொரு வேதனையே, நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே,
புரியலையா சோதனை?
புரியலையா சோதனையே,
நீதி தேவனே உனக்கு புரியலையா சோதனையே, புரியலையா வேதனையே.
புரியலையா சோதனையே? என் தலையின் விதி இதுவா?
ஆண்டவா பரமேஸ்வரா, ஆண்டவா, இந்த பாவியுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததால் உங்களுடைய அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது நிராயுதபாணியாக நிற்கின்றீர்களே ஆண்டவா பரமேஸ்வரா.
பார்வதா, நீ பாவி பார்வதா, பெண் புத்தி பெண் புத்தி என்று உரைப்பார்களே, உன் பேச்சை கேட்டு நான் என் மதி மடக்கி விட்டனடி பார்வதா.
ஐயோ சுவாமி,
மும்மூர்த்திகளை சிறந்தவனா அப்படி உன் பேச்சை கேட்டு என் சக்தி எல்லாம் குறைந்து கொண்டே போகின்றது பார்வதா.
ஐயோ ஆண்டவா,
அடி பாவி, என் எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன் பார்வதா?
எலும்பெல்லாம் நோகுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
அடி பாவி, எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்? எலும்பெல்லாம் நோகுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்?
எலும்பெல்லாம் நோகுதடி
பார்வதா, அடி பாவி, என் முகமெல்லாம் வாடுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? பார்வதா,
முகமெல்லாம் சோறுதடி சக்தி நானும் என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி சக்தியாலே என்ன செய்வேன்?
முகமெல்லாம் சோறுதடி, சக்தி நானே என்ன செய்வேன்?
ஐயோ ஆண்டவா,
பார்வதா,
ஐயோ சுவாமி, ஆண்டவா, இந்த உலகத்திற்கு படையளக்கக்கூடிய பரவனுக்கு இப்பேற்பட்ட நிலைமையா? இந்த பாவியால் உங்களை அனைத்து சக்திகளும் இழந்து விட்டீர்களே ஆண்டவா.
காசியில் வாழும் கருணை கடலி, காசியில் வாழும் கருணை கடலி, கடைகள் பாராய் அடைக்கலமே, காசியில் வாழும் கருணை கடலி, காசியில் வாழும் கருணை கடலி, கடைகள் பாராய் அடைக்கலம்
அடி பார்வதா, என் நாவெல்லாம் எரியதடி, சக்தி நானோ என்ன செய்வேன்? பார்வதா, நாவெல்லாம் எரியுதடி, நாயகியே என்ன செய்வேன்? அது எரியுதடி நாயகியே என்ன செய்வேன்? நாவெல்லாம் எரியுதடி நாயகியே என்ன செய்வேன்? நாவெல்லாம் எரியுதடி. பார்வதா, அடி பாவி,
அம்மையப்பா எங்கு செல்வே நான் என்ன செய்வேன்? வெண்புலி தோல் அணிந்து வெண்மதி கங்கையை சுமந்து,
ஐயோ சுவாமி,
வெண்புலி தோல் அணிந்து வெண்மதி கங்கையை சுமந்து, அம்பலத்து நடனம் அம்பலத்து நடனம் ஆடும் சீதம்பரமே அம்மையப்பா எங்கு செல்வேன் நான் என்ன செய்வேன்?
மா, யார கை கட்டி உட்காராதீங்க, யார கை கட்டி உட்காராதீங்க ஐயா, யார கை கட்டி உட்காரு.
கற்பனை உலகமதில் கனவு கண்டே இருந்தேன், கண்மூடி மூடியாய் காலம் முழுதும் நொந்தேன். கற்பனை உலகமதில் கனவு கண்டே இருந்தேன், கண்மூடி மூடியாய் காலம் முழுதும் நொந்தேன். அல்ப சுகத்தை எண்ணி ஐயா உனை மறந்தேன்.
கை கை இப்படி ஒட்ட கூடாதாண்டா சாமி வந்து
அல்ப சுகத்தை எண்ணி ஐயா உனை மறந்தேன்.
சொல்லிட்டு போடா.
அன்பன் ராமலிங்க தாசன் நெஞ்சமதை தொழுதேன். அம்மையப்பா எங்கு செல்வேன் நான் என்ன செய்வேன்?
அடி பைத்தியக்காரி, அடி பாவி.
ஆண்டவா,
பஞ்சபூதங்கள் நிலம் நீர் காற்று நெருப்பு ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்கள் என்னை பார்த்து நகைக்கின்றது.
சைலண்ட் சைலண்ட் சைலண்ட்.
அடி பாவி, என் பலையும் குறைய குறைய என்னை பார்த்து சிரிக்கின்றது. நான் அசைந்தால் அசையும் பஞ்சபூதங்களும், ஆனால் என்னை பார்த்து சிரிக்கின்றது.
ஐயோ
அடி பாவி, ஐம்புலனோ அடங்கலையே சக்தி நானோ என்ன செய்வே?
ஐயோ
பார்வதா,
ஐம்புலனோ அடங்கலை சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஐயோ சுவாமி, ஐம்புலனோ அடங்கலையே சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி ஐம்புலனோ சக்தி நானு என்ன செய்வேன்? ஐம்போலனோ அடங்கலையே.
தம்பி, அதாவது விளையாட்டுக்கு நடத்த தெரியல, என்னன்னு தெரியலையா? இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு தெரியாதுப்பா. கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்க சொல்ல தான் தெரியும் குழந்தை இல்லைன்னு வருத்தம். இந்த கிராமத்தில் எத்தனையோ பேர் குழந்தை இல்லாத வருத்தப்பட்டு இருப்பாங்க. விளையாட்டு புத்தி இப்போ தெரியாது. கை கட்டி உட்காராதப்பான்ற, அப்போ தான் கை கட்டின்னு உட்கார்ற. உங்கள் நன்மைக்காக தான் சொல்கிறேன், எனக்காக இல்லை. நான் இன்றைக்கி ஆடுவேன், நாளைக்கு போய்க்கினே இருப்பேன்.
அடி பாவி, ஐம்போலனோ அடங்கலையே சக்தி நானும் என்ன செய்வேன்? ஐம்போலனோ அடங்கலையே சக்தி நானும் என்ன செய்வேன்?
ஐயோ ஆண்டவா,
ஐம்போலனோ அடங்கலையே. சக்தி குறைகிறது.
ஐயோ ஆண்டவா, ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ ஆண்டவா, ஐயோ ஆண்டவா, ஐயோ ஐயோ ஆண்டவா, தங்களுக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டுடுச்சு சுவாமி.
பர்வதா பர்வதா அடி பாவி, ஆறாதே துயரமடி சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஐயோ
மீது
ஆராத சுகமடி சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஆறாத துயரமடி சக்தி நானோ என்ன செய்வேன்? அடி ஆறாத துயரமடி சக்தி நானோ என்ன செய்வேன்?
சக்தி நானோ என்ன செய்வேன்?
ஆறாத துயரமடி சக்தி நானோ என்ன செய்வேன்? ஆறாத துயரமடி சக்தி நானோ.
ஐயோ ஆண்டவா, ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, ஐயோ சுவாமி, சுவாமி, என்னுடைய வார்த்தை கேட்டு நீங்கள் மௌனம் சாதித்ததா அந்த மகரிஷி உங்களுக்கு இப்பேற்பட்ட சாபத்தை கொடுத்து விட்டாரே.
பர்வதா அடி பாவி பாவி,
அனைத்து சக்திகளும் இழந்து இப்பொழுது நிராதபாணியாக நிற்கின்றீர்களே ஆண்டவா.
என் சக்தி குறைகின்றது பாவி.
ஐயோ ஆண்டவா,
நான் ஏழு லோகம் செல்ல வேண்டும், சக்தி நீயோ வாருமடி.
என்ன? ஐயோ
நடுலகம் செல்ல வேண்டும் சக்தி நீயோ அருமடி.
ஏழு லோகம் செல்ல வேண்டும், சக்தி நீயோ வாருமடி. அடி ஏழு லோகம் செல்ல வேண்டும், சக்தி நீயோ வாருமடி. ஏழு லோகம் செல்ல வேண்டும், சக்தி நீயோ வாருமடி.
ஐயோ சுவாமி,
பார்வதா, எட்டாதே
என்ன?
தூரம் இல்லை ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
ஐயோ
எட்டாத தூரமில்லை ஈஸ்வரி என்ன செய்வேன்?
எட்டாதே தூரம் இல்லை ஈஸ்வரியே என்ன செய்வேன்? அது எட்டாத தூரம் இல்லை ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
எட்டாத தூரம் இல்லை
எட்டாத தூரமில்லை ஈஸ்வரியே என்ன செய்வேன்?
எட்டாத தூரம் இல்லை ஈஸ்வரியே என்ன செய்வேன்? எட்டாத தூரம் இல்லை.
தூரமில்லை ஈஸ்வரி என்ன செய்வேன்?
பார்வதா, இதுதான் செய்ய வேண்டும் என்று நான் மதிமயக்கத்தால் செய்து விட்டேனே.
சுவாமி,
பெண் சொன்னால் என்று நான் கேட்டு விட்டேனே. மும்முத்துகளுக்கு முதல்வன் நான். அப்படி இருக்க பெண் பேச்சை கேட்டு என் சக்தி எல்லாம் குறைகின்றதடி பாவி.
ஐயோ
என் உடம்பெல்லாம் நோகுதடி உமையவாளே என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி உமையவள் நான் என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி உமையவள் நான் என்ன செய்வேன்? அடி உடம்பெல்லாம் நோகுதடி உமையவாளே என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி உமையவளே என்ன செய்வேன்?
உடம்பெல்லாம் நோகுதடி. அடி பாவி பார்வதா, பார்வதா, ஐயோ ஐயோ, என் பலம் குறைகின்றது, என் பலம் குறைகின்றது அடி பாவி பார்வதா, என் பலம் எல்லாம் குறையதடி பார்வதாவே என்ன செய்வேன்?
ஐயோ ஐயோ சுவாமி,
அடி பாவி,
பலமெல்லாம் குறையுதடி பார்வதி என்ன செய்வேன்?
சுவாமி.
பலமெல்லாம் குறையதடி பார்வதாவே என்ன செய்வேன்? அடி பலம் எல்லாம் குறையுதடி பார்வதாவே என்ன செய்வேன்?
பலமெல்லாம் குறையுதடி பார்வதியை என்ன செய்வேன்?
பலம் எல்லாம் குறையுதடி பார்வதியே என்ன செய்வேன்? பலம் எல்லாம் பார்வதா, ஐயோ, அடி பலம் எல்லாம் குறையுதடி பார்வதாவே என்ன செய்வேன்?
பலமெல்லாம் குறையுதடி பார்வதியை என்ன செய்வேன்?
பலம் எல்லாம் குறையுதடி பார்வதியே என்ன செய்வேன்? பார்வதா,
ஐயோ.
பார்வதா, ஐயோ.